2 சென்ட் 3 சென்ட்டில் கட்டின வீடெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு பெரிய லேண்ட் ஏரியாவில் கட்டின வீடு தான் வேணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே 5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டின ஒரு single storey 3 BHK semi furnished house தான் இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். 25க்கு 12 அடி சைஸில் பெரிய Car Parking, 20க்கு 16 அடி சைஸில் பெரிய Living Hall, Kitchen, Dinning, 3 master bedrooms, எல்லாத்துலேயுமே Attached Bathroom, அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு வீட்டை நல்லா ஸ்பேசியஸாக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸுக்கும் பிவிசியில் இன்டீரியர் செஞ்சு ஒரு அழகான 3 BHK single storey house அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடுகளை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது South Facing site. வீட்டோட மெயின் டோரை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா 5 சென்ட், அதாவது 2160 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 36 அடி அகலமாகவும் 60 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃப்ரண்டேஜ் அகலமாக இருக்கிறதுனால எலிவேஷனையும் நல்லா அகலமாகவே பிளான் பண்ணி stripes design, texture design, laser cut design, grill ஒர்க்கெல்லாம் பண்ணி எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking. சைஸ் 25க்கு 12.5. தரைக்கு பூரா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. மெயின் டோரை 7க்கு 5 அடி சைஸில் டீக்குட்டில் ரெடி பண்ணி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall. சைஸ் 20க்கு 16. வீடு முழுக்க தரைக்கு 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. வெஸ்ட் வாலுக்கு பூரா ப்ரௌன் ஃப்ளூட்டர் பேனல்ஸாக பேனலிங் ஒர்க் செஞ்சு சென்டரில் பேஸ் கேபினெட்டோட பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. கார்னரில் பூஜா கேபினெட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஃபுல்லாக ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் spot lights, strip lights and profile lights மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து கிச்சன் கம் டைனிங் என்ட்ரு ஆகிறோம். சைஸ் 16க்கு 8. கிச்சனில் டேபிள் டாப்புக்கு white full body tiles lay பண்ணி அதுக்கு மேட்சிங்காக ஒயிட் குவார்ட்ஸ்லேயே சிங்க் மாட்டியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே ஃபுல்லாக பிவிசியில் பேஸ் கேபினெட்ஸ்.
சைடில் டால் கேபினெட்டும் அதுக்கு மேலே எல் ஷேப்பில் பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராதுக்கும் ஒரே மாதிரி கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். ஹேண்ட் வாஷ் பேசினுக்கு மேலே வாலில் மிரர் மாட்டிடுவாங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ரு ஆகிறோம். சைஸ் 16க்கு 10. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் அது போக சைடு வால்லையும் ஒரு பெரிய கபோர்டு கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் 8க்கு 5. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து பேசேஜ் வழியாக நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற Second Bedroom என்ட்ரு ஆகிறோம். சைஸ் 16க்கு 11. Attached Bathroom சைஸ் 8க்கு 5. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் பாரிவேர் பிராண்டில் மாட்டியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து Third Bedroom என்ட்ரு ஆகிறோம். பெட்ரூமோட சைஸ் 16க்கு 11. லேண்ட் ஏரியா பெருசாக இருக்கிறதுனால மூணு பெட்ரூம்ஸையுமே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் 7க்கு 4.75. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட ஜலமுலையில் போர் போட்டு பக்கத்தில் பெரிய Water Sump கட்டியிருக்காங்க. இது அவுட் சைட் பாத்ரூம். சைஸ் 4.5க்கு 4. Indian toilet type.
படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 82 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.